ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم: كنتم خير أمة أخرجت للناس، صدق الله العلي العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: لا تمس النار مسلما رآني ومن رأى من رآني، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏகரிவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும் ஆகுக. அவனது அன்பும் அருளும் மக்கத்து கோமான் மதினத்து சீமான் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னலாரின் மீதும், அவர்களை அடியொற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நாம் நம்மை சார்ந்த அத்தனை நபர்களின் மீதும் இன்றென்றும் குன்றாமல் நின்று நவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாக்கியம் பெற்ற மாணவ கண்மணிகளே, அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கிருபையினால் மீண்டும் ஒரு அரங்கத்திலே அல்லாஹு தஆலா அவனுடைய தூய மார்க்கத்தை அறிவதற்காக வேண்டி நம்மவர்களை இந்த மஜ்லிஸிலே ஒன்று கூட்டியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். சஹாபாக்கள் என்றால் யார், அவர்களுடைய சிறப்பு என்ன என்பதை குறித்து நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை பதிவு செய்து பாதுகாத்த முதல் பங்கு சஹாபா பெருமக்களுக்கு தான். எனவே அவர்களை பற்றி நாம் அறிவது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இக்காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சில குழப்பவாதிகள் அவர்களுடைய தன்மையை குறித்து பல்வேறு விவாதங்களை நம்மிடத்திலே வைக்கிறார்கள். அவர்களுடைய விவாதத்திலும் வார்த்தையிலும் எந்தவித பலமும் இல்லை என்றாலும் கூட சஹாபா பெருமக்களை குறித்து அல்லாஹும் ரசூலும் குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் என்ன சொல்கிறார்கள் என்பதை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். சஹாபாக்கள் என்றால் யார்? நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தோழமை கொண்டு இந்த மார்க்கத்தை பின்பற்றி அதன்படி அமல் செய்தவர்களே சஹாபா பெருமக்கள் ஆவார்கள். எப்படி ஒரு நபர், ஒரு மனிதன் ஐவேளை தொழுகை மட்டுமல்லாமல் இன்ன பிற தொழுகைகள், நஃபீலான வணக்கங்களை அனைத்தையும் தொழுகின்றான் என்று சொன்னால் அவனுக்கு நாம் பெயர் சொல்வோம் அல்லவா, தொழுகையாளி என்பதாக சொல்லுவோம். எப்படி ஒரு மனிதன் ரமலான் மாதம் மட்டும் நோன்பு நோக்காமல் இன்ன பிற மாதங்களிலே அதிகம் அதிகமாக நோன்பு நோக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு நாம் பெயர் சொல்லுவோம் அல்லவா, நோன்பாளி என்பதாக சொல்லுவோம்.
அதே போன்றுதான் சஹாபா பெருமக்கள், அவர்களினால் அவர்களுக்கு அந்த சிறப்பு கிடைக்கவில்லை. நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தோழமை கொண்டதினால் தான் அவர்கள் அந்த அளவுக்கு சிறப்பு பெற்றார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்கள யாராவது கேட்கலாம், சஹாபா பெருமக்கள் அப்ப எந்தவித பெரும் பாவம் செய்யவில்லையா, எந்தவித தவறும் செய்யவில்லையா என்பதாக கேட்டால், மாயிஸ் என்கின்ற சஹாபி ஒரு முறை நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல வராங்க. யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நான் ஒரு பெரும் பாவம் செய்து விட்டேன் யா ரசூலல்லாஹ், ஒரு பெண்ணோடு தவறான முறையில் நடந்து கொண்டேன் யா ரசூலல்லாஹ், எனக்கு தண்டனை கொடுங்கள் யா ரசூலல்லாஹ் என்பதாக கேட்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இல்ல, நீங்க அவ்வாறு செஞ்சிருக்க மாட்டீங்க, நீங்க சும்மா தொட்டிருப்பீங்க, நீங்க அவ்வாறு செஞ்சிருக்க மாட்டீங்க என்பதாக சொல்றாங்க. ஆனா அந்த மாயிஸ் என்கின்ற சஹாபி, இல்லை யா ரசூலல்லாஹ், நான் முழுமையாக அந்த தவறை செய்து விட்டேன், எனக்கான தண்டனையை கொடுங்க, என்ன பரிசுத்தப்படுத்துங்க என்பதாக அந்த சஹாபி மாயிஸ் என்கின்ற சஹாபி கேட்கிறார். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கான தண்டனையாக ஒரு குழியை தோண்டி அந்த சஹாபியை முழுமையாக உள்ளே இறக்குறாங்க. தலையை தவிர முழுவதுமாக மண்ணை வச்சு மூடி பெரும் பெரும் கற்களை கொண்டு அவருடைய தலையிலே அடித்து அவரை மரணிக்க செய்கிறார். அப்பொழுது அருகில் உள்ள ஒரு சஹாபியினுடைய மேனியில அந்த தவறு செய்த அந்த சஹாபியினுடைய ரத்தம் இவருடைய மேனியில பற்றுது. அப்போ இவர் ஒரு இழிவாக அதை ரத்தத்தை நினைக்கிறாரு, ஒரு தவறு பெரும்பாவம் செய்த இவருடைய ரத்தம் போய் என்னுடைய மேனியில பற்றுச்சே என்பதாக அவர் ஒரு இழிவாக நினைக்கும் பொழுது நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பார்த்து விட்டு சொன்னார்களாம், நீங்க அவ்வாறு நினைக்காதீங்க, ஏன்னா அல்லாஹு தஆலா அவருடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விட்டான், இப்பொழுது அவர் பரிசுத்த நிலையிலே இருக்கிறார், இவருடைய நன்மை எடுத்து அனைத்து மக்களுக்கும் பங்கு போட்டு கொடுத்தா கூட அந்த நன்மை என்பது காலியாகாது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தராங்க. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இதில் நமக்கு விளங்க வேண்டும், அல்லாஹ் தஆலா சஹாபா பெருமக்களை தேர்வு செய்தான். இந்த உம்மத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த தவறு செய்தால் இந்த தண்டனை கிடைக்கும் என்பதற்காக சஹாபா பெருமக்களை தேர்வு செய்து அவர்களை அவ்வாறு செய்ய வைத்தான் அல்லாஹு தஆலா. நாம் விளங்க வேண்டும் கண்ணியத்திற்குரித்தானவர்களே. அல்லாஹு தஆலா தன் திருமறையாம் குர்ஆன்ல சொல்றான், குன்தும் கைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், சமுதாயத்திலே மிகவும் சிறந்த சமுதாயமாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதாக சொல்கின்றான். நாம் விளங்க வேண்டும். அப்பொழுது இந்த வசனம் இறங்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தவர்கள் யாரு? சஹாபா பெருமக்கள் தானே. இந்த வசனம் இந்த உம்மத்திற்கு பொதுவானதாக இருந்தாலும் கூட இந்த வசனத்திலே முதன்மையாக இருக்கக்கூடியவர்கள் சஹாபா பெருமக்கள். இந்த ஒரு வசனம் மட்டுமல்ல, குர்ஆனிலே இன்னும் பல்வேறு வசனங்களிலே அல்லாஹ் தஆலா சஹாபா பெருமக்களை குறித்து சொல்கின்றான். முஹம்மது ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபாரி ருஹமாஉ பைனஹும். நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் அவர்களுக்கு மத்தியிலே மிகவும் பிரியமுள்ளவர்களாக இருப்பார்கள் என்பதாக. அடுத்து சொல்கின்றான் அல்லவா, யப்தகூன ஃபதுலன் மினல்லாஹி வ ரில்வானா, அவர்கள் அல்லாஹ்வினுடைய அருளையும் அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தையும் தேடியவர்களாகவே இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா இன்னும் பல்வேறு ஆயத்துகளிலே சொல்கின்றான். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, நாம் விளங்க வேண்டும், அவர்களுடைய சிறப்பை விளங்க வேண்டும். ஒரு ஹதீஸில வருகிறது, முஸ்தத்ரகுல் ஹாக்கிம் என்கின்ற கிதாபிலே பதிவிடப்படுகிறது. உவைம் பின் சாயிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடத்திலே வந்து சொன்னார்கள், அல்லாஹு தஆலா அவனுக்கு தூதராக மனிதர்களிலிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது என்னை தேர்வு செய்தான், எனக்கு தோழர்களாக சஹாபா பெருமக்களை தேர்வு செய்தான். அதிலிருந்து சில நபர்களை எனக்கு அமைச்சராகவும் சில நபர்களை எனக்கு உதவியாளர்களாகவும் தேர்வு செய்தான். மேலும் அதிலிருந்து சில நபர்களை திருமண உறவு முறையில சம்பந்திகளாக ஆக்கினான். எனவே அவர்களை குறித்து யார் திட்டுகிறார்களோ, யார் ஏசுகிறார்களோ அவருக்கு அல்லாஹ்வினுடைய சாபமும் மலக்குமார்களுடைய சாபமும் இன்னும் உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களுடைய சாபமும் உண்டாகட்டும் என்பதாக, கியாமத்து நாள் அன்று அவனுடைய எந்த ஒரு நலவும் அவனுக்கு பிரயோஜனம் அளிக்காது என்பதாக சொல்கிறார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, ஆனால் இக்காலகட்டத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களை குறித்து பல்வேறு நபர்கள் திட்டிக் கொண்டிருக்கிறார்கள், ஏசுகிறார்கள், அவர்கள் பொய் கூறி இந்த ஹதீஸை எழுதியிருக்கிறார்கள் என்பதாகெல்லாம் இக்காலகட்டத்தில் இருக்கக்கூடிய குழப்பவாதிகள் சொல்கிறார்கள். நாம் சிந்திக்க வேண்டும், நாம் அறிய வேண்டும் அவர்களை குறித்து. மற்றொரு ஹதீஸிலே வருகிறது, முஸ்லிம் என்கின்ற ஹதீஸிலே வருகிறது, நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாக சொல்லி காட்டுவாங்க சஹாபி அவர்களுடைய சிறப்பை. இப்னு மஸ்ஊத் இப்னு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஒருமுறை நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் மக்ரிப் தொழுது கொண்டிருந்தோம். நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்ரிப் தொழுது கொண்டிருக்கும் பொழுது வானத்தை அதிகமான முறையிலே அதிகமாக பார்த்து கொண்டிருந்தார்கள் என்பதாக. பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களிடத்துல வந்து சொன்னாங்க, அதோ தெரியுதுல்ல, அந்த வானத்திற்கு நட்சத்திரம் என்பது பாதுகாப்பாக இருக்கிறது. அந்த நட்சத்திரம் சென்று விட்டது என்று சொன்னால் அந்த வானத்திற்கு வாக்களிக்கப்பட்டது நிகழ்ந்துவிடும் என்பதாக சொல்றான். நானோ உங்களுக்கு பாதுகாவலர்களாக இருக்கின்றேன், நான் சென்று விட்டேன் என்று சொன்னால் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டது வந்துவிடும். நீங்களோ இந்த உம்மத்திற்கு பாதுகாவலர்களாக இருக்கிறீர்கள், நீங்கள் சென்று விட்டீர்கள் என்று சொன்னால் இந்த உம்மத்திற்கு வாக்களிக்கப்பட்டது வந்துவிடும் என்பதாக சொல்கிறார்கள். கண்ணியத்திற்கு குறித்தானவர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அவர்களுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கிறது, நம்முடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கிறது? கலிமாக்களில் கூட வித்தியாசம் இருக்கிறது அல்லவா? லா இலாஹ இல்லல்லாஹ் நாம் சொல்லுவோம், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ், அவரை நாங்கள் பார்த்ததில்லை என்பதாக சொல்லுவோம். முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வினுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள், அவர்களையும் நாங்கள் பார்த்ததில்லை என்பதாக நம்முடைய நிலைப்பாடு என்பது இருக்கும். ஆனால் அக்காலகட்டத்தில் இருந்த சஹாபாக்களோ சொல்வார்களாம், லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேற எவனும் இல்லை. எங்களுடைய ஹபீப் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜிற்கு சென்று வரும் பொழுது அவர்களுடைய கண்கள் அல்லாஹ்வை பார்த்த பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது என்பதாக சொல்லுவார்களாம். முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வினுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள், அவர்களை நாங்கள் எப்பொழுதும் பார்த்து கொண்டே இருப்போம் என்பதாக அவர்களுடைய நிலைப்பாடு என்பது இருக்குமா? அப்போ அவர்களுடைய அந்தஸ்து எங்கே இருக்கிறது, நம்முடைய அந்தஸ்து எங்கே இருக்கிறது? கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இந்த உம்மத்திற்கு அவர்களுடைய பாதுகாவலர்கள் சஹாபா பெருமக்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு ஒவ்வொரு சஹாபியை குறித்தும் ஒவ்வொரு சிறப்புகளை கூறிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை குறித்து சொன்னார்களாம், அந்த அதீகுல்லாஹ மின்னார், நரகத்திலிருந்து அல்லாஹ் தஆலா உங்களை விடுவித்து விட்டான் என்பதாக. உமர் ரலியல்லாஹு அவர்களை குறித்து சொன்னார்களாம், எனக்கடுத்து அல்லாஹ் தஆலா ஒரு தூதரை நியமிக்க வேண்டும் என்று சொன்னால் அது உமரை தவிர வேற எவரும் இல்லை என்பதாக சொன்னார்களாம். உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களை குறித்து சொன்னாங்க, தபூக் போர் அன்று உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே 1000 தீனார்களை கொடுக்கும் பொழுது நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களா, உஸ்மான் இதற்கடுத்து எந்தவித தவறும் செய்தாலும் கூட அல்லாஹ் தஆலா அவரை மன்னித்து விடுவான் என்பதாக. அலி ரலியல்லாஹு அவர்களை குறித்து சொன்னார்களா, எப்படி மூசாவிற்கு மூசாவின் இடத்திலே ஹாரூனுக்கு எந்த அளவுக்கு அந்தஸ்து இருந்ததோ அதே போன்று என்னிடத்திலே அலியிற்கு அந்தஸ்து இருக்கிறது என்பதாக எல்லாம் ஒவ்வொரு சஹாபியை குறித்தும் ஒவ்வொரு சிறப்புகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறிவிட்டு சென்றிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, நாம் இதிலிருந்து நாம் விளங்கலாம் சஹாபா பெருமக்கள் எந்த அளவுக்கு சிறப்புக்குரியவர்கள் என்பது. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல போய் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், மனிதர்களிலே மக்களிலே மிகவும் சிறந்தவர்கள் யார் யா ரசூலல்லாஹ் என்பதாக கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகிய முறையில சொன்னாங்களாம், என்னுடைய தலைமுறை, அதற்கு பிறகு வரக்கூடிய தலைமுறை, அதாவது சஹாபா பெருமக்கள், அதற்கு பிறகு தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள் என்பதாக சொல்லிவிட்டு சென்றார்களா. நமக்கு இதுல புரிகிறது, இந்த உம்மத்திலே மிகவும் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், அதற்கு பிறகு தபஉ தாபிஈன்கள் என்பதாக நமக்கு புரிய வருகிறது. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அந்த அளவுக்கு சிறப்பு மிக்கவர்கள் சஹாபா பெருமக்கள். கடைசியாக ஒரு ஹதீஸை கூறி முடிவு செய்கின்றேன். லா தமஸ்ஸன்னார முஸ்லிமன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லா தமஸ்ஸன்னார முஸ்லிமன் ரஆனி வமன் ரஆ மின் ரஆனி, என்னை யார் பார்க்கிறார்களோ அவர்களையும் நரக நெருப்பு தீண்டாதே, பார்த்தவர்களை எந்த ஒரு முஸ்லிம் பார்க்கிறார்களோ அவர்களையும் நரக நெருப்பு தீண்டாது என்பதாக சொல்கிறார்கள் என்று சொன்னால் சஹாபா பெருமக்கள் எந்த அளவுக்கு மகத்துவமானவர்கள்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்கல்ல, என்னுடைய தோழர்களை சங்கைப்படுத்துங்க, அக்ரிமி அஸ்ஹாபி ஃபலஹும் ஹியாருக்கும், உங்கெல்லாம் உங்க சிறந்தவர்கள், எனவே என்னுடைய தோழர்களை சிறப்புப்படுத்துங்க என்பதாக சொல்கிறார்கள். எப்படி ஒரு நபர் இருக்கிறாரு, தியரியை படிச்சுட்டு கார் ஓட்ட முடியுமா? ஒழுங்கா ஓட்ட முடியாது. பிராக்டிக்கலாக மற்றொரு நபருடன் சேர்ந்து அதை கற்றுக்கொள்ளும் வரையிலும் ஒரு தியரியான ஒரு புஸ்தகத்தை படிச்சுட்டு போய் அவரால் கார் ஓட்ட முடியாது. எப்படி ஒரு மருத்துவர் ஆபரேஷன் செய்வதற்காக ஒரு தியரியான ஒரு புஸ்தகத்தை படித்துவிட்டு போய் ஆபரேஷன் செய்ய முடியுமா? நம்ம தான் போவோமா? போக மாட்டோம். பிராக்டிக்கலாக மற்றொரு நபருடன் சேர்ந்து அவர் அந்த ஆபரேஷனை செய்ய வேண்டும், ஆபரேஷனை செய்ய வேண்டும். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அதே போன்றுதான் நாம் இருக்கின்றோம். குர்ஆனையும் ஹதீஸையும் ஒரு தியரியாக படித்து தெரிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் அக்காலகட்டத்தில் இருந்த சஹாபா பெருமக்களோ நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றோடு ஒன்றாக பிணைந்து அவர்களுடன் சேர்ந்து பிராக்டிக்கலாக கற்றுக்கொண்டார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இந்த நேரத்தில் நமக்கு புரிய வருகிறது சஹாபா பெருமக்கள் எந்த அளவுக்கு சிறப்புக்குரியவர்கள், மகத்தானவர்கள் என்பதாக. கண்ணியத்திற்குரித்தானவர்கள், இனி வரக்கூடிய காலகட்டத்திலே சஹாபா பெருமக்களை பற்றி அதிகம் அதிகம் தெரியக்கூடிய பாக்கியத்தையும் நமதுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சொந்த பந்தங்களுக்கெல்லாம் இந்த சஹாபா பெருமக்களை அவர்களை குறித்து பல்வேறு விஷயங்களை சொல்லக்கூடிய பாக்கியத்தையும் வல்லோன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.